பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சார்ஜர் எல்லாம் எடுத்தாச்சு. வேற என்ன எடுக்கணும்? எப்ப எப்ப சந்தியா, கொஞ்சம் இந்த ஜிப்பை பூட்ட முடியல, கொஞ்சம் வாயேன். நீ கொஞ்சம் மேல இந்த சூட்கேஸ்க்கு மேல அழுத்தி முட்டியை வச்சு இழுத்து பிடி, நான் அப்படியே ஜிப்பை போட்டுறேன். இவ என்னத்தெல்லாம் இப்படி அடைச்சி வச்சிருக்க? இவ்வளோ துணி எடுத்து வச்சிருக்க? 2 நாள் தான் டூரு சொன்னாவ, நீ என்னமோ 2 வருஷத்துக்கு துணி எடுத்து வச்சிருக்க. இப்ப அதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுவே. அம்மா துணியும் கொஞ்சம் இதுல இருக்கு, அதனாலதான் எனக்கு லக்கேஜ் அதிகம். உன் சூட்கேஸ்ல நீ உன் துணிமணி மட்டும்தான் வச்சிருக்க, எனக்கு அம்மா துணியும் இருக்குல்ல. அவ்வளோரம் திட்ட பராவ துணிமணியெல்லாம் பேக் பண்றிய, ஒரு துணியும் மாற்ற மாட்டேங்கிய, அதே துணியில தான் இருக்கியேன்னு. ஏன் நான் மாத்துவேனே? ஒரு கருப்பு கலர் டிஷர்ட்டு, பாவாடை, அப்புறம் பேண்ட் எல்லாம் கலர் கலரா மாத்துவேன், அப்புறம் ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ப்ளூ ஷர்ட் எல்லாமே மாத்துவேனே நான். உனக்கு ஆப்ஷன் இருக்கு, நீ மாத்துவ. எனக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது. நான் வேற துணிலாம் வச்சேன்னா அப்புறம் கை காலை அசைக்க முடியாது, எனக்கு மாற்றவும் முடியாது. அது தெரியாம எல்லாரும் என்னைய திட்டுறாவ தெரியுமாவே. <laughs> நல்லா வாங்கு. சி, என்ன கடுப்பா இருக்கும் தெரியுமா? ஏதோ நான் அதனால ஒரு 2 துணி மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். நான் எனக்கு ஷூலாம் எடுத்து வச்சிருக்கேன். பேண்ட்டு சட்டை இந்த மாதிரி தான் மாற்றுறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். மாற்று துணி 2, அவ்வளோதான். அக்காக்கு 4-5 காஸ்டியூம் மாற்றலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நான்லாம் நிறைய துணி எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. கொமரிவெல்லாம் என்ன பண்ணிட்டு அடக்கிய? டூருக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வைக்கணும்னு பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்மா. துணியெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ ஏலா சோனி, நான் உங்ககிட்ட ஏன் சேலை 2 எடுத்து வைக்க சொன்னேனே, எடுத்து வச்சியா? அம்மா உடுத்திருக்க மாதிரி இந்த ப்ளூ கலர்ல புதுசா இருக்கும் பாரு, அது ஒண்ணு, அப்புறம் ஒரு ஆரஞ்சு கலரு, அப்புறம் ரோஸ் கலர்ல ஒரு சேலை, ஒரு 3 சேலை எடுத்து வை. அம்மா அந்த மூணையும் மாத்தி மாத்தி கட்டிக்கிடுவேன். அதெல்லாம் எடுத்து வச்சாச்சுமா. அப்படியா? சேலைக்குள்ள சட்டெல்லாம் வச்சிருந்தேன், அதையும் பத்திரமா வச்சிருக்கல? எல்லாம் வச்சாச்சு. சரி நல்லது. அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து சாப்பிட வாங்க, நேரம் ஆகுது. நான் அப்புறம் பாத்திரம் சட்டி எல்லாம் கழுவி வச்சிருவேன். இன்னைக்கு சாயங்காலம் தானே நம்ம கிளம்பணும். போறதுக்கு மட்டும் சாப்பாடு ராத்திரிக்கு மட்டும் கட்ட வேண்டி இருக்கும். அது எல்லாம் ஒன்னா போட்டு உமா கடையில போட்டு புளியாதர கிண்டதுக்கு வர சொன்னா, அதனால நான் அங்க போறேன். அம்மா இப்பயே கிண்ட போறிய? இல்ல மதியம் போலதான் கிண்டணும். இன்னைக்கு அவ ஹோட்டல் கடை வச்சிருக்காள்ல, கடையை நீட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்கணும். நீங்களும் வீட்டுல உள்ள வேலையை பாருங்க. சாப்பிட்டுட்டு நீங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா இங்கேயும் கழுவி வச்சிருவேன் எல்லாம். உங்க அப்பாவுக்கு வேற மாவு அரைச்சி வைக்கணும். அவர் தோசை வேணா 2 எடுத்து அப்பப்ப ஊத்தி தின்னுக்கிடுவாருன்னு. அதனால மாவு ஊற போட்டு வச்சிருக்கேன். மாவு வேற முடிஞ்சு போச்சுன்னு அதை வேற அரைக்க வேண்டியிருக்கு. எனக்கு நிறைய வேலை கிடக்கு. சீக்கிரமா நீங்கள் எல்லாம் எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சிருங்க, மறந்துடாதீங்க. வேற அங்க போயிட்டு என் உயிரை எடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டேன். அம்மா நான் உமா கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஆ சாப்பிட்டு முடிஞ்சா பாத்திரத்தை கழுவி போடுங்க, இல்லைன்னா கடை கடை நான் வந்து கூட கழுவிக்கிடியேன். ரெண்டரை சண்டை போட்டு அடக்காதீங்க சொல்லிட்டேன். ஆ சரிம்மா சரிம்மா, சண்டை போட மாட்டோம், சண்டை போட மாட்டோம். சரி நான் வாரேன்.
இப்ப சோனி, என்னோட ரோஸ் கலர் ஷால் பாத்தியா? அந்த ஷால்ல கூட ட்ரெயின் டிராப்ஸ் மாதிரி பீட்ஸ் பீட்ஸா இருக்கும். ஏன்ட்ட ஏன் கேட்க? உன் ஷாலையே நான் எடுக்க போறேன்? நான் அதை பார்க்கவே இல்லை. எப்ப அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், நீ தான் அந்த கொஞ்ச நேரத்துக்கு நான் அந்த கோயில் வரைக்கும் போறதுக்கு போட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு போனா. அதுக்கப்புறம் எங்க போட்டா? அதுக்கப்புறத்துல இருந்து தான் அந்த ஷாலை நான் பார்க்கவே இல்லை. நானும் துவைச்சி எடுத்து உன் கபோர்டில் வச்சிருக்கா போல நினைச்சேன். இப்போ எனக்கு அதை தேடி எடுத்து தர, இல்லாட்டினா கொன்னுருவேன் பாத்துக்க உன்னைய. எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். நான் போயிட்டு வந்தேன்னா உடனே தூக்கி அங்க சேர்ல தான் போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. நீ உன் கபோர்டுக்குள்ள இருக்கான்னு நல்லா தேடி பாரு. சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுக்காத. இவ எடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு எங்கனா போடுவாளாம், நம்ம தேடி கண்டுபிடிக்கணுமா? இது நல்ல கதையா இருக்க. என்னமே என் துணியில நீ கையை வை, கையை வெட்டிடுவியே. ஆ, அது வரைக்கும் எங்க கையை புளியங்கா பறிச்சிட்டு இருக்கும் பாரு. சி, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானாவ? பேசாத. உன்னை யாரு பேச சொன்னா? உன்னை உனக்கு வந்து பேசுங்க, என்கிட்ட பேசுங்க மேடம் அப்படின்னு யார் வந்து உன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கா?
ஓய் ஓய், இங்க என்ன இந்தியா பாகிஸ்தான் போரா நடக்குது? அவங்க ரெண்டு பேருமே போற கைவிட்டுட்டு சமாதானம் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாருல சஞ்சய், என்னோட ஷாலை எடுத்து வச்சுக்கிட்டு தர மாட்டேங்க.
ஏ வாயாடி, ஷால் எடுத்து வச்சிருந்தா கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு இந்த சண்டை?
ஏன்னா அவ என்னைக்கும் நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்காளே, எனக்கு அந்த சால் எங்க இருக்குன்னே தெரியாது. நான் அன்னைக்கே கொடுத்துட்டேன். அவ பல வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்து கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஏல சஞ்சய், அவ பொய் சொல்றாள, அவளெல்லாம் நம்பாத. வேணும்னே அழகா இருக்குன்னு ஒளிச்சு வச்சிருப்பா. ஆமா, அது ஒரு சாலு 5 ரூபா தாளு, அதெல்லாம் அழகா இருக்குன்னு வேற ஒளிச்சு வேற வைக்க அவளாக்கும். நான் அன்னைக்கே தூக்கி தூர போட்டேன். தூர போட்டியா? எங்கம்மா போட்டா? தூர போட்டேன்னா அங்க செருப்பு சேர்ல போட்டோம்ல, அதை தான் சொன்னேன். இரு, உன் நல்ல துணியும் ஒரு நாள் நான் உரக்குழிக்குள்ள போட்டு உரப்பி எடுத்து குப்பையில கொண்டு போட்டு வந்துடுறேன். என் துணியில கையை வச்சேன்னா கையை முறிச்சிருவேம்மா. ஆ, முறிப்பா முறிப்பா, உன் கையை நான் முறிச்சிட மாட்டேன். சோனி சோனி, என்னைய பைக்ல கொண்டு போய் நான் அது வரைக்கும் விட்டுரு, நான் இருந்து போயிருவேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அப்படி நீ எப்ப நான் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதுக்கு என்கிட்ட பைக் கேளு, என்னைய கூட்டு போன்னு டபுள்ஸ் அப்ப இருக்கு பாரு உனக்கு. சி, இனிமே என் செத்தாலும் உன் வண்டியிலலாம் நான் ஏறவே மாட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு தான் பாக்குறேன் இவ ரெண்டு பேரும் சண்டையும். எப்படிதான் லட்சுமி பெரியம்மா இவ ரெண்டு பேரையும் சமாளிக்க அவ்வளவு தெரியலையே. 2 நிமிஷம் இதுல நின்னாலே நமக்கே கிறுக்கு பிடிக்குதே.
நானும் செத்தாலும் இனிமே வண்டியில உன்னைய ஏத்த மாட்டேன். எந்த பிச்சைக்காரனை வேணாலும் ஏத்துவேனே தவிர ஒண்ணே மாதிரி ஒருத்தையும் நான் ஏத்தவே மாட்டேன்.
ஏ வாயாடி, கொஞ்சம் வாயை அடக்கு. எதுக்கு இப்ப இந்த தேவையில்லாத சண்டை? நான் வேணும்னா போற வழியில வாங்கி தரேன். ஷால் தானே வேணும், அதுக்கே எப்படி சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்?
அது அவ கிட்ட சொல்லல, என் கிட்ட சொல்றா, நான் என்ன பண்ணேன்?
சந்தியா, உனக்கு ஷால் தானே வேணும், போற வழியில வாங்கிக்கலாம் விடு.
அதுக்கு இல்ல சஞ்சய், இப்படிதான் அவ என் நல்ல துணியில ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்றா. சால் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டால இப்போ எனக்கு அப்புறம் ஃபேண்ட் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிடுவா. இப்படி ஒண்ணு ஒண்ணா காணாம காணாம போயிரும் தெரியுமா? ஒரு நாள் போட்டுக்கிறேன் ப்ளீஸ் பேம்பா, அப்புறம் தரையே மாண்டா. ஆமா, இவ ஒரு நாளும் என் துணியெல்லாம் எடுத்து போட்டது இல்லல.
ஐயோ ஐயோ சோனி, மறுபடியும் பழையபடி ஆரம்பிக்காத. போதும் போதும், சண்டை போட்டது போதும். ரெண்டு ரெண்டு நிப்பாட்டுங்க, சமாளிக்க முடியாது உங்களெல்லாம். பெரியம்மா இப்பதான் வெளியே போனாவ, உள்ளதா இருக்காளுவ, ரெண்டு பேரும் போய் பாரியா, சண்டை கிட்ட போடாம பாத்துக்கன்னு. நீங்கள் உங்க உள்ள வரதுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு அடக்கிய. நான் வரலன்னா முடிய பிடிச்சிட்டு அடிச்சுட்டு உருண்டுருவிய போல இருக்க.
அதுவும் எப்படின்னா நடக்கும். இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிட்டோம்னா அதுக்கப்புறமா எங்க அம்மா வழக்கு மாத்த எடுத்து ரெண்டு பேருக்கும் சாத்து சாத்துன்னு சாத்து விடலாம். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு முளையில அழுதுட்டு அடப்போம்.
உங்களுக்கெல்லாம் வழக்கமா தடிலாம் பத்தாதுப்பா. சரி சரி, எல்லாம் பேக்கிங் வேலையும் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது முடிஞ்சது. ஏதோ கொஞ்சம் இந்த சூட்கேஸ் அழுத்தி பிடியா, இந்த ஜிப்பை போட்டுக்கிறேன்.
என்னது இது இவ்வளவு துணி 2 நாளைக்கா?
சும்மா இருல, நீயும் வெறுப்பேத்தாத. எங்க அம்மையும் அவங்க துணியும் சேர்த்து வச்சிருக்கேன், அதனாலதான் அப்படி இருக்கு.
எனக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன பைய, அதுக்குள்ள ரெண்டே செட்டு Dress, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன இப்படி லொட்டு லொசுக்குன்னு இவ்வளவு துணி?
உங்களுக்கு மாதிரியா எங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட துணி தேவைப்படும், அதனாலதான் வச்சிருக்கோம். வாயை முடிக்கிட்டு சொன்ன வேலையை செய்.
ஆமா, அதுவும் என்னமோ சரிதான். வேணும்னா கொஞ்சம் துணியா சுட்கேஸ்ல இருந்து எடுத்து உங்க அக்கா சுட்கேஸ்ல வை, அதுல எம்டியா தானே கிடக்கு.
ஐயே, என் சூட்கேஸ்லலாம் வைக்கக்கூடாதுப்பா. நான் சூட்கேஸில் நீட்டாக அழகாக அடுக்கி வச்சிருக்கேன் என் ஷூகெல்லாம். அதெல்லாம் களைச்சி விட்ருவா அவ வச்சேன்னா வேற எடுக்க வரும்போது. உன் சூட்கேஸ்ல நீ தந்தாலும் நான் வைக்க மாட்டேன். அதுக்குள்ள செருப்பு கிருப்பெல்லாம் வச்சு வச்சிருக்கா. செருப்பெல்லாம் சாணியில மிதிச்சிட்டு கொண்டு வச்சிருப்பா, அதுக்குள்ளே துணியெல்லாம் வைக்க. அந்த மாதிரி கேவலமான லக்கேஜ் கூட என் துணியை வைக்க மாட்டேன். இவ சோனி ரொம்ப மினுக்காத, அது புது ஷூ, எங்கேயுமே ரொம்ப வெளியிலலாம் போட்டுட்டு போல. 1-2 டைம் ஒரு சில இடத்துல மட்டும்தான் போட்டிருக்கேன். அதனால அது நல்லா தான் இருக்கு, ரொம்ப பண்ணாத என்ன. சீ வேக்கு, உன் சூட்கேஸ் ஒரு நாத்தம் பிடிச்ச சூட்கேஸ், அதுக்குள்ள நீ என்ன நீ வச்சுட்டு போ.
ஐயோ, தெரியாம இவங்க கிட்ட வாயை விட்டுன்னா அவ்வளவுதான் போல இருக்க. அண்டைக்கு எப்ப எப்பன்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு ரெண்டரும். ஐயோ சோனி, தெரியாம சொல்லிட்டேன். இந்த சூட்கேஸ்க்குள்ளே நீ வை, திப்பு போனாலும் பரவாயில்ல. நான் இதுலயே அழுத்தி தாரேன், இதே மூடு. அவகிட்ட வைக்க வேண்டாம், வைக்க வேண்டாம், தெரியாம சொல்லிட்டேன்.
எல்லாம் ஒண்ணு சொல்லணும்ல, தேவையில்லாம சண்டை முட்டி விட்டுக்கிட்டு இருக்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில.
யாரு நானா? இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டீங்க.
ஆமால, நீ தான் தேவையில்லாம இப்ப சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கா. ஒழுங்கா சூட்கேஸை மூடி தந்துருப்பத்துக்க.
சரி சரி, இவகிட்ட மாற்றவன் செத்தான். எங்க இருக்கானோ தெரியல அந்த புண்ணியவான்.
என்னது?
ஒண்ணும் இல்லம்மா, நீ வேலையை பாரு.
ஆமாம்மா, நீ மறக்காம வரும்போது அதெல்லாம் கொண்டு வந்துரு சொல்லிட்டேன். ஆமா ரமணி, நேற்று ராத்திரியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். கல்யாணமும் எல்லாம் நல்லபடியா சிறப்பா முடிஞ்சுது. அந்த விருந்துக்கும் எல்லாம் அனுப்பி வச்சுட்டு பார்த்துட்டு நானும் வாரேன். எல்லாரும் என் பையனையும் மருமகளையும் கூட்டிட்டு வரலன்னு தான் எல்லாம் கேட்டாவே. அம்மா வேற கேட்க தானே செய்வாவே. நீ போகும்போது கூட்டிட்டு போயிருந்துருக்கலாம்ல கையோட ரெண்டு பேரையும். கூட்டிட்டு போயிருக்கணும் தான். நம்ம பையன் தான் அந்த பிள்ளைகிட்ட ஒழுங்கா பேச வாங்க இருக்க மாட்டேங்கானே. வேற போற இடத்துல இந்த பையன் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு நடந்தானா வேற நம்மள தானே நாலு பேரும் நாலு விதமா பேசுவாவே. அதுக்கு பயந்தே அந்த பையனை நான் விட்டுட்டு போயிருக்கேன். அதுவும் சரிதான். ஆனா இந்த பையன் இன்னுமே எப்படி இருக்கான்? நீ ஒத்தையில விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசி வாங்கி இருந்திருக்க மாட்டா அவ்வளோ தனியா இருந்ததுல. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா நான் கிளம்புன அன்னைக்கே உங்க யாரு இவ சாருமதி பிள்ளைகளும் ரெண்டங்க வந்துருச்சுவ. அப்படியா? அது முன்னாடியே வந்துருச்சு. நான் நேத்து தான் வந்திருக்குவேன்னு நினைச்சேங்க. இல்ல இல்ல, பிள்ளைகளுங்க 2-3 நாளா அங்கதான் இருக்குவே. நான் ஊருக்கு போகும்போதே பிள்ளைகள் வந்துருச்சே. சரி, வேற நானும் இவ சாலினிக்கு துணைக்கி இருக்கட்டும், மருமோள வேற பகல் நேரத்தில் ஒத்தையில தானே இருப்பா, அவளுக்கு நேரம் போதெல்லாம் சரி இருந்துட்டு போட்டேன்னு நினைச்சிட்டு சரி பிள்ளைகளை பார்த்துக்க பத்திரமான்னு சொல்லிட்டு போனேன். நேற்று ராத்திரி வந்ததும் பார்த்தா பிள்ளைகளுங்க தான் இருந்தது. ஏன் ரமணி உனக்கு தெரியாத? சாருமதி எதுவும் உன்ட்ட சொல்லலையாக்கும்? பேசுறதுலாம் நல்லா தான்க்கா பேசுறா. ஆனா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க. எப்பயும் லீவுக்கு பிள்ளைகளை என் வீட்டுக்கு தான் அனுப்புவா. இந்த தடவை நானும் கூப்பிடவும் இல்லை, பிள்ளைகளும் வரவும் இல்லை. பார்த்தா நேற்று தான் எனக்கு தெரியும் சாலினி அண்ணியையும் சந்தோஷ் அண்ணனையும் சஞ்சையும் சரண்யாவும் டூருக்கு கூட்டிட்டு போறாவலாம், நாங்களும் கூட போறோம் அப்படின்னு சொல்லி நேற்று தான் சொன்னாவே எனக்கு தெரியும்.
அப்பதான் பிள்ளைகள் அவிய அக்கா வீட்டில் அங்கே நிற்குவ போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆமாம் ஆமாம், நேற்று நான் ராத்திரி வந்ததுமே சொன்னேன் என் மருமவா, இப்படி டூருக்கு எல்லாரும் போகிறவத்தே, நாங்களும் போகிறோம். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், அவைய ஃபஸ்ட்டு வரலன்னு சொன்னாவ. வேற நேற்று ராத்திரி போகலாம் துணிமணியெல்லாம் எடுத்து வைன்னு சொன்னாவேன்னு சொன்னா. நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் கிளம்புறாவ போல தெரியுது. அந்தால நானும் சரி எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னே. யாரெல்லாம் போறாவ என்ன ஏதுன்னு தெரியல. வேற எங்க ஒன்று ரெண்டு பேர் பேச்செல்லாம் அடிபட்டுச்சு. பெரிய பஸ் பிடிச்சு போறாவன்ன மாதிரி. யாரெல்லாம் தனியாக போற ஆளுவளா இல்லை எப்படி போறாவ என்னன்னு எனக்கு தெரியல. பஸ் பிடிச்சா இவிய நாலு பேருக்கு என்னத்துக்கு பஸ் பிடிக்காவ? ஒருவேளை அந்த லட்சுமி கும்பல் கூட தான் இவியல் போறாவளோ? அதெல்லாம் எனக்கு தெளிவா தெரியல ரமணி. பஸ் பிடிச்சும் போறாவன்னு கேள்விப்பட்டேன். இங்க இந்த பிள்ளைகளெல்லாம் போதுன்னு இல்லை சேர்ந்து போறாளா இல்லை இவியல் தனியாக கார்ல போறாவளா எப்படி என்னன்னு நான் அதை பத்தி என்ன விளக்கம் கேட்கல. ராத்திரி தானே வந்தேன், அப்போ பிள்ளைகள் சொல்லிச்சு எல்லாம் டூர் போறோன்னு. சரி போயிட்டாங்கன்னு எனக்கு அப்புறம் இங்கே அவங்களெல்லாம் போறாவ பஸ் பிடிக்கணும் அப்படி பிடிச்சிருக்காவ அப்படி இப்படின்னு பேச்சு அடிபட்டுச்சு. நான் தெளிவாக கேட்கல பார்த்துக்க. வேணா உனக்கு நான் கேட்டுட்டு சொல்கிறேன் என்ன? ஆ எனக்கு முதல் அதை என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லி பார்ப்போம். சரி ரமணி, அப்போ நான் வைக்கேன். ஆ இந்த சரணு பையன் அவ்வளோ கூட போறதுக்கு தான் ஆட்டிக்கிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கானா? அவ கூட மட்டும் இவன் இந்த பையன் போறானோன்னு தெரியட்டும். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் அனுப்ப மாட்டேனே. என் பிள்ளைகளுக்கு மருந்து போட்டு வச்சுவிடுவா. ஏற்கனவே என் மோனுக்கு மருந்து போட்டுட்டாலுவே, இனிமே என் மோளுக்கும் போட்டுட்டானா அவளும் அந்த பக்கம் சாரிய ஆரம்பிச்சிருவா. என் புருஷனும் சொத்து பத்துக்குத்துன்னு எல்லாம் எழுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மொத்தமாக சுரண்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாலுவேன்னு நினைக்க அவளுவே. மைனியே மைனியே, என்ன மைனியா ஏதோ டென்ஷனா இருந்த மாதிரி இருக்கு, என்னாச்சு? ஆ வா சாருமதி. அம்மா எங்க கிளம்பியாச்சு? அட என்ன மைனி தெரியாத மாதிரி கேக்கிய? அதான் சொன்னோம்ல yercaud போறோன்னு. ஆ ஆமா ஆமா, என்ன அன்னைக்கு சாயங்காலம் நீயும் போறலன்னு மறந்துட்டேன் பத்தியா? ஆமா, நீங்க சந்தோஷ் சாலினி எல்லாம் கூட்டிட்டு கார்ல தானே போறியே? ஐயோ இல்ல மைனி, நாங்க ஒரு பெரிய பஸ் பிடிச்சு போறோம். பஸ் பிடிச்சு போறீங்களா? யாரெல்லாம் அப்படி போறியே? அதான் மைனி, நம்ம குடும்பம், நம்ம வீட்டு பிள்ளைகளு, அப்புறம் சந்தோஷ சாலினி கூட்டு போவோமா, அதோட லட்சுமி அக்கா குடும்பம், அந்த சரசு, உமா, பெரிய பொண்ணு, அந்த குடும்பம் எல்லாருமே வராவ. அதனால ஒரு பெரிய பஸ்ஸா பிடிச்சிருக்கோம். என்ன சொல்ற சாருமதி? என்னாச்சு மைனி, உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் வரலன்னு சொல்லிட்டீல. சரி சாருமதி, நீ போயிட்டு வா, என் வீட்டு பிள்ளைகள் வராது. என்ன மைனி சொல்றிய? நான் ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்தங்க கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து சாயங்காலமா பஸ்ல போனோம்னாவ அப்படியே கிளம்பிடலான்னு பார்த்துட்டுலாம் நேரம் இங்க வந்தேன். நீங்க என்ன இப்ப பிள்ளைகள் வராதுங்கியே, என்னாச்சு? நான் நீங்களும் எல்லாம் குடும்பத்தோட கார்ல போறியே நினைச்சுக்கிட்டு தான் நான் டூருக்கு சரின்னு சொன்னேன். அந்த கேடு கட்ட குடும்பம் அந்த கும்பலெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சிருந்தா என் பிள்ளைகளை நான் அனுப்பியிருக்க மாட்டேன். அதுவும் அந்த ரெண்டு பிள்ளைகளை எனக்கு அனுப்ப மனமே இல்லை. நீ போறேன்னு அதுக்கும் நான் சரின்னு சொல்லி அனுப்பலான்னு பார்த்தேன். இனிமே அந்த கேடு கட்ட குடும்பம்லாம் வருதுன்னா கண்டிப்பா என் பிள்ளைகளை நான் அனுப்ப மாட்டேன். ஏம்மா, நான் டூருக்கு போறதுக்கு எல்லா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். ஐ அத்தை, அத்தை எப்ப வந்தீங்க? ஆ நான் இப்பதாம்மா வந்தேன். எல்லாம் சஞ்சனா, துணிமணி எல்லாம் எடுத்த இடத்துல கொண்டு வைக்கி, நீ எல்லாம் ஒன்றும் டூருக்கு போக வேண்டாம். ஏம்மா என்னம்மா சொல்ற? உனக்கு கிறுக்காம பிடிச்சிருக்கு? நான் இப்பதான் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சிட்டு வாரேன், நீ என்ன போக வேண்டாங்க? அண்ணனுக்கு ஏதோ ஷூ வாங்க போறேன்னு அவனும் இப்ப கடையில நிக்கேன்னா அவனும் இப்ப வந்துருவான், எல்லாம் ரெடியா எடுத்து வை, நம்ம அங்க கிளம்ப வேண்டியதுதான். நீ இப்ப போக வேண்டாங்க, நீ வரலன்னா எங்களையும் போக வேண்டாங்கியோ. இங்க பாரு, போக கூடாதுன்னு சொன்னா அப்படியா சரின்னு கேட்டுட்டு வேலையை பாரு, அடுத்த வேலையை. சும்மா ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத சொல்லிட்டேன். மைனி அப்படி சொல்லாதீங்க மைனி, பிள்ளைகளை அனுப்புங்க. இங்க பாரு சாருமதி, நீ எங்க வேணாலும் போகலாம் வரலாம், உன் வீட்டு பிள்ளைகள யாருக்கிட்டையும் பேசலாம் போகலாம் வரலாம், அதை நான் தடுக்க எனக்கு உரிமை கிடையாது. ஆனால் என் வீட்டு பிள்ளைகள நீ இங்கே தான் போனால் இங்கே தான் போகக்கூடாதுன்னு சொல்ல எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. அதனால எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நீங்களும் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க, என் வீட்டு பிள்ளைகளும் வராது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். எம்மா ப்ளீஸ்மா, ஆசை ஆசையா நான் எல்லாம் எடுத்து வச்சிருந்துருமா.
இல்ல வாயை இருத்திக்கிட்டு இரு, இல்லைன்னா வாயில சூடு வச்சிருவேம்மா. மைனி பிள்ளையில நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட தானே மைனி விடுறிய? நீங்க எதுக்கு மைனி இப்போ அவிய வாராவன்னு சொல்லிட்டு பிள்ளைல அனுப்ப மாட்டேங்கிய? நீங்க என்ன நம்பி அனுப்புங்க மைனி, நான் பாத்துக்கிடியேன். இங்க பாரு சாருமதி, என் மொபனை கூட அனுப்பிடுவேன், ஆனா என் மொபனை எனக்கு அனுப்ப விருப்பமே கிடையாது. நானே ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துகிட்டு இருக்கேன், எங்க என் மவனை மயக்கி போட்டு அவ பிள்ளைய கட்டி வச்சிருவாளுவளோன்னு. அதுக்கு பயந்தே அந்த பயலை நான் பொத்தி பொத்தி சீக்கிரமா அந்த பையன் எப்போ படிப்பு முடிப்பான், உன் மோனுக்கு கட்டி வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு நான் கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க மைனி, நான் இதனால் வரைக்கும் நான் நீங்கள் இந்த மாதிரி பேச்சு எடுத்தால் கூட நான் அதை கண்டுக்காத மாதிரி இருப்பேன். ஆனால் நான் இன்னைக்கு சொல்கிறேன் மைனி, எனக்கு பிள்ளைகள் விருப்பம் தான் மைனி. என் பொண்ணு இவனை தான் கட்டுவேன்னு சொன்னால் சரி சொல்லுவேன், வேண்டான்னு சொன்னால் வேண்டான்னு அடுத்த இடம் தான் பார்ப்பேன். என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதனால அவள் விருப்பப்படி தான் நான் நடந்துப்பேன் மைனி. கட்டாயப்படுத்தி நீ சரணை தான் கட்டணும் அப்படின்னு என் பிள்ளைய நானும் எதுவும் வற்புறுத்த மாட்டேன். அதுவ வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும்னு நினைக்கிறதுவளோ அமைச்சுக்கிடட்டும்னு நான் விட்டுருவேன். அதுகளுக்கு எப்பயும் பக்கபலமா இருந்து நம்ம பார்த்துக்கிடலான்னு, பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கிடுவானான்னு மட்டும்தான் பார்க்கணும். இந்த மாதிரிலாம் நான் பார்க்க மாட்டேன் மைனி. அதனால நீங்கள் பிள்ளைகளெல்லாம் இப்போ நீங்கள் வற்புறுத்தாதீங்க. சரி, அது காலப்போக்கில் எப்படி மாறுதோ பார்த்துக்கிடலாம். இப்போ நான் பிள்ளைகளை அனுப்பல, நீ மட்டும் போயிட்டு வா சாருமதி. எனக்கு ரொம்ப வருத்தம் மைனி. அத்தா ப்ளீஸ் தான் என்னையும் கூப்பிட்டு போங்க. எல்லாம் நீ ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியோ? உங்க அம்மா விட மாட்டேங்க அவளம்மா, நான் என்ன பண்றது? மைனி எப்ப என் மருமூளை மட்டும் என் கூட அனுப்புறீங்களா? எம்மா நானாவது போறேம்மா. சரண் அண்ணனை வேணா நீ அனுப்பாத, அவனை வீட்டில் பிடிச்சு வச்சுக்க. எவ்வளோ ஆசை ஆசையா இருந்து தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெக்கேஷனுக்கு எங்கெங்கெல்லாமோ போறாங்க, நான் மட்டும் தான் எங்கேயும் போல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மைனி அவளை பார்க்க பாம்போல இருக்கு மைனி, நான் வேணா கூட்டிட்டு போறேன். சரி அப்ப இவளை வேணா கூப்பிட்டு போ. அம்மா உண்மையாவா? ம், போனா போயிட்டு பத்திரமா இருக்கணும், கண்டவளோட்ட வாயை கொடுத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. ஐ ஜாலி. அத்தை இருங்க, நான் என் துணிமணிலாம் பேக் பண்ணிட்டேன், எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, எடுத்துட்டு வா. எல்லாம் கொஞ்சம் இரு, நான் இந்த வாரம் என்னதெல்லாம் எடுத்துட்டு போ. நீ ஆமா. சே, ஏன் தான் அந்த மைனி இப்படி இருக்காவன்னு தெரியலையே. இந்த பையன் வந்தானா வருத்தப்படுவானே, அவனை மட்டும் விட்டுட்டு போனா. சரி அண்ணன்கிட்ட பேசி பார்ப்போம். அண்ணன் சொன்னாதான் மைனி கேட்கும். அதனால நம்ம அந்த பையட்டையும் பேசிட்டு நம்ம அண்ணன்ட்டையும் ஒரு வார்த்தை பேசுவோம். இன்னும் சாயங்காலம் வரைக்கும் நேரம் கிடக்குல்ல, பஸ்ஸு கிளம்புற நேரத்தில் கூட பிள்ளைய கூப்பிட்டுக்கிடலாம். என்னத்தை சொல்ல நம்ம.
அத்தை எப்போ வந்தீங்க?
ஆ வாயா, நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன்.
என்னாச்சு அத்தை? சரி வாங்க உட்காருங்க. அம்மையை கூப்பிடலையா நீங்க? நீங்க ஒத்தையில நின்றுகிட்டு இருக்கீங்க.
ஆ அம்மாட்டெல்லாம் பேசிட்டேயா. உங்கள் அம்மா டூருக்கு வேண்டாங்க அவ்வளோ உன்னைய.
என்னத்த சொல்றீங்க?
ஆமையா, இவ்வளோ நேரம் உங்கள் அம்மா பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டாவ. நான் அந்த லட்சுமி லட்சுமி பிள்ளைகள் இருக்க இடத்துல என் ரெண்டு பிள்ளைகளையும் அனுப்ப மாட்டேன், முக்கியமாக சரணை அனுப்பவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு தையா தக்கான்னு நின்னாவ. இப்போ நான் தான் பேசி சஞ்சனாவை மட்டுமாவது அனுப்புங்கன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருக்கேன். அதெல்லாம் சரின்ட்டு போயிருக்காவ. உடனே வேண்டான்னு தான் சொல்லுவாவ. நான் அன்னைகிட்ட பேசுகிறேன், பேசி எப்படின்னா நீ வரதுக்கு நான் பார்க்கேன் சொல்கிறேன். நீ எப்படி சாயங்காலத்துக்குள்ளே வந்துரு என்னையா? உங்கள் அம்மாட்ட சண்டை கிண்ட எதுவும் போட்டுட்டு நடக்காத, வேண்டாம் போகக்கூடாதுன்னு சொன்னாவண்ணா நம்ம ஏதாவது ஐடியாவை யோசிப்போம் என்ன?
ஏன் தான் அந்த அம்மா இப்படி இருக்காவுன்னு தெரியல அத்தை. கடுப்பா இருக்கு பாருங்க. டூருக்கு போறதுக்கு நான் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன், டிஷர்ட்டு அப்புறம் ஷூ எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். இப்படி ஆசை ஆசையா கிளம்புற நேரத்துல போகக்கூடாதுன்னு சொன்னா என்னத்த அர்த்தம்? ஏன் தான் அந்த அம்மா இப்படி பண்றாங்கன்னே தெரியல எனக்கு.
அவங்க சும்மா யார் மேலேயும் இருக்க கோவத்தை இப்படி காட்டிட்டு இருக்காங்க. சரி இப்போ உங்கள் அம்மா வர வேண்டாம்னு சொன்னாவன்னா சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இரு. நான் அண்ணன்ட்ட ஃபோனை பண்ணி பேசிட்டு அண்ணனை பேச சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீ அவங்க அப்பாட்ட பேசிட்டு நீ கிளம்பி வந்துடுறேன்னா சாயங்காலம்.
ம் சரி அத்தை.
சரி, உனக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் இன்னும் பொருள் எடுத்து வைக்க வேண்டியிருந்தா எடுத்து வை.
நான் இப்போ சஞ்சனாவை கூப்பிட்டுட்டு அங்கே போகிறேன். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம்.
ஆ சரித்த. நீங்க இப்போ எப்படி அங்க போவீங்க? வேணா நான் வந்து டிராப் பண்ணவா?
வேண்டாம் வேண்டாம், உங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க. இப்போ 10 மணிக்கு ஒரு பஸ் உண்டுல, அதில் போயிடுறோம்.
ம் சரித்த.